காலபுருஷ சக்கரத்துல கடைசி ராசியாக வலம் வரக்கூடிய மீன ராசிக்கு வணக்கங்க. நம்முடைய அதிபதி குரு பகவான். இவருடைய கடைக்கண் பார்வை இருந்தா கூட போதும், ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இவருடைய பார்வை எதுக்கானதுன்னா, குறிப்பா தனவிருத்திக்கு, புத்திர பாக்கியத்துக்கு இல்லையா? ஆனா இவருடைய பார்வை அப்படிங்கிறது இதோட மட்டும் நிக்காது. குறிப்பிட்டு இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் இவருடைய பார்வை இருந்தா ஒட்டு மொத்தமா ஒருத்தருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே நல்ல காலம் பிறக்கும். சோ இவரை அதிபதியா வச்சிருக்கிற மீன ராசிக்கு அப்ப எப்பவுமே அதிர்ஷ்டசாலிங்களா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்லை. இந்த கொத்தனார் இருக்காங்க இல்லையா, எல்லாருக்கும் வீடை அழகழகா பார்த்து பார்த்து கட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களுடைய வீடு போய் பார்த்தோம்னா குடிசை வீடாவும் மழை பெஞ்சா ஒழுகுற மாதிரியும் இருக்கும். ஓட்டை வீடுன்னு சொல்லலாம். அதாவது நம்முடைய உழைப்புங்கிறது நமக்கு பயன்படாம மத்தவங்களுக்கு பயன்படும். நம்மளால மத்தவங்க நல்லா இருப்பாங்க, ஆனா நமக்கு பயன் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அதிபதியாக இருந்தாலும் மீனத்திற்கு பெருசா எந்த ஒரு இடத்துலயுமே உதவிகள் கிடைச்சதில்லை. சோ மீன ராசி அப்படின்னாவே அப்போ கஷ்டத்திலே இருப்பாங்கன்னு கேட்டாக்கா அதுவும் இல்லை. ஏற்றம் இறக்கமான வாழ்க்கை தான். அந்த ஏற்றம் இறக்கமான வாழ்க்கையை கூட மீனராசி எப்பவுமே வந்து பார்த்தோன்னாக்கா ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. எவ்வளவு உயரத்துல இருந்தாலையும் யாரையுமே துச்சமா நினைக்க மாட்டீங்க. எவ்வளவு கீழே இருந்தாலையும் யாரையும் வந்து பார்த்தோன்னாக்கா ஒசத்தியும் பார்க்க மாட்டீங்க. தன் உழைப்பால உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க. குறிப்பா தன்னுடைய தேவைகளை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் கேட்கக்கூடாதுங்கிறதுல உறுதியான மனம் கொண்டவங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட மீனத்திற்கு இப்போ நேரம் காலம் எப்படிங்க இருக்கு? நிச்சயமா சொன்னாக்க சாதகமே இல்லை. தினம் தினம் கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலையில தான் மீனத்துடைய வாழ்க்கையே போயிட்டு இருக்கு இல்லையா? சோ இதுக்கு ஏதாவது மாற்றம் வருமான்ற ஒரு எதிர்பார்ப்பு தினம் தினமே மீனராசிக்கு இருக்கு. அந்த வகையில சனி பகவானுடைய ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு வாய்ப்பா அமைய போகுது. அதாவது சனீஸ்வர பகவானால சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு சாதகமா இல்லைன்ட்டு நிறைய இடங்கள்ல உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த வக்ரகதி காலம்ங்கிறது மீன ராசிகளுக்கு அப்படியே உள்டான்னு வச்சுக்கோங்களேன். அதுல நல்லா இல்ல அப்படின்னாக்க இதுல வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒருத்தன் வந்து சதா நேரமும் நமக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டே இருக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டோட வாழ்ந்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. திடீர்னு அவனுக்கு மண்டையில அடிபட்டுடுச்சு, ஃபுல்லா எல்லாம் மறந்துடுச்சு. அப்ப என்ன செய்வான்? எதுவும் பண்ண மாட்டான். ஒன்னும் அமைதியா உட்காருவான். இல்ல என்ன செய்வான், நம்ம கிட்ட நட்பா இருப்பான். சோ இந்த மாதிரிதான் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் நட்பா இருக்க போறார். நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போறார். அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல மட்டும்தான் நமக்கு மாற்றம் உண்டாகிறதும் ஏற்றம் வர்றதும். அது என்ன ஏதுங்கிறது இப்ப தெளிவா பார்க்கலாம். ஸோ இந்த வக்ர காலம்ங்கிறது ஆஹ் மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமான காலம்னு சொல்லலாம். எப்படின்னா, இனி உங்க வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே சுப பலன்களா நடக்க போகுது. அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளும் உங்க வீட்டு கதவு தட்டும். குறிப்பா தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா, தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா, குடும்ப ரீதியா, நட்பு வட்டாரம் ரீதியா, சகல விதங்கள்லயுமே உங்களுக்கு சௌபாகியம் ஏற்பட போகுது. இதெல்லாம் பிரச்சனைமா, குடும்பத்துல பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ்ல பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அது இதுன்னு எதை சொன்னாலும் சரி, அதுல உங்களுக்கு சாதகமான ஏதாவது ஒரு வழி பிறக்கும். இப்ப நம்ம கடவுள்கிட்ட வேண்டது என்ன? கடவுளை எப்படியாச்சும் எனக்கு இது நல்லது நடக்கும்னு நினைப்போம் இல்லையா? அப்படிதாங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். இனி இவரால உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். பணவரவுங்கிறது தாராளமா இருக்கும். சந்தோஷம் அடைய போறீங்க. நம்பிக்கையோட உங்க வேலையில ஈடுபட போறீங்க. எல்லாத்துக்கும் மேல ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சரி, சொந்தக்காரங்களுக்கும் சரி, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும். மன நிறைவை அடைய போறீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்க போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகள்ல தைரியத்தோட ஈடுபட போறீங்க. அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முழு திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றியும் பெற போறீங்க. பழைய கடன்கள் வசூலாகுது. இதோட மீன ராசிகளுடைய எதிரிகள் எல்லாமே பலம் இல்லாம போவாங்க. வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. மன அழுத்தம் குறைந்து சிந்தனை ஒரு தெளிவு உண்டாகுது. உடன்பிறப்புகள் வழியில, நண்பர்கள் வழியில நன்மைகளை அடைய போறீங்க. புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. ஆன்மீக பெரியோர்களை சந்திப்பு உங்களுக்கு ஆசைகளை உருவாக்கும். உங்களுடைய தோட்டத்துல பொலிவு ஏற்படுது. புத்திசாலியுடைய நட்பு கிடைக்கும். அது உங்களுக்கு பலம் கூடும். மன உறுதி உண்டாகுது. கவலைகளை மறந்து மகிழ்ச்சி பிறக்க போகுது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்றவங்களுக்கெல்லாம் வியாபாரம் சூடு பிடிக்கும். தூர தேசத்துல இருந்து மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளை கேட்க போறீங்க. வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வருவீங்க. சேமிப்பு விஷயங்கள்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருது. உங்களை பத்தி தப்பா பேசினவங்களாம் இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு தப்பு தான்பா உன்னை பத்தி பேசினதுன்னு சொல்லிட்டு அப்படியே மாற்றா பேசுவாங்க. உங்களை பாராட்டி பேசுவாங்க. ஓகேங்களா? அதே போல பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் வழியில உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் முழுவதுமா நீங்குது. குறைந்த அளவு முதலீட்டுல கூட அதிக லாபத்தை அள்ளி எடுக்க போறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி செயல் வடிவம் கொடுக்க போறீங்க. எதிரிகளால நீ உங்களுக்கு தொல்லைகளை ஏற்படாத. உடல் உபாதைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இந்த காலகட்டத்துல அது முழுசா வந்து குணமாக போகுது. வீண் கோர்ட்டு கேஸ் வழக்குல இருந்து கூட விடுபட போறீங்க. வெளியில கொடுத்திருந்த பணம் கூட இப்ப திரும்ப கைக்கு வந்து சேரப்போகுது. சென்ற இடத்துல எல்லாமே பிரச்சனை இருந்த உங்களுக்கு இனி போற இடம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. முதல் மரியாதை கிடைக்கும். அதே போல சிலருக்கு நீங்க விரும்பிய வீட்டிற்கு குடியேற போறீங்க. அதே போல உங்களுக்கு தேவையான உதவிகளை தக்க சமயத்துல நண்பர்கள் செய்வாங்க. கௌரவத்திற்கு குறைவு இருக்காது. களவு போன பொருட்கள் கூட திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு பிடிமானம் இருக்கும். எது நீங்க நினைச்சாலும் சரி அது மலமள நடக்கும். என்ன நடக்குமோ எது நடக்குமோன்ற பயம் விலகி மகிழ்ச்சிகரமான செய்திகளை கேட்க போறீங்க.
உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். வருமானம் சீரா இருக்கும். விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்க போகுது. அடடா, மேலதிகாரி தான் நம்ம கிட்ட வந்து ரொம்ப பழக்க வழக்கமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அளவை மீறி எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவங்க என்னதான் உங்ககிட்ட அன்பாவும் பண்பாவும் பழகினாலும் அவங்களுடைய கர்வத்துல கட்டாயம் இருப்பாங்க. ஸோ பார்த்து உஷாரா இருந்துக்கோ. பழக்க வழக்கங்கள்ல பார்த்து சுதானமா இருந்துக்கோ. அதில் கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட நல்ல நட்பு இருக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, என்னதான் போட்டி இருந்தாலும் பொறாமை இருந்தாலும் பொறுமையா செயல்பட்டு அதை அழகா சமாளிக்க போறீங்க. ஒரு சமயோகித புத்தியினால பிரச்சனையில இருந்து ஈஸியா தப்பிச்சுக்க போறீங்க. புதிய கஸ்டமர்ஸை வந்துட்டு தேடி பிடிப்பீங்க. புதிய சந்தை நிலவரங்களை நாடி போவீங்க. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள்ல சிரமங்கள் இருக்காது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களை சார்ந்த கட்சிகள்ல தொண்டர்களுக்கும் சரி நெருக்கமாக இருக்க போறீங்க. மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெற போறீங்க. இப்படி கௌரவம் உயர போகுது. சமுதாயத்துல அந்தஸ்து உயர போகுது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே உங்களை வந்து வெற்றி பாதைக்கு கொண்டு போக போகுது. கலைத்துறைகளுக்கு படிப்படியான வளர்ச்சியை பார்க்க போறீங்க. வருமானம் நல்லா இருக்கும். சக கலைஞர்களாலுமே உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட போகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அமைதி நிலவும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டுல இருந்து இன்பகரமான செய்திகள் உங்களை வந்து சேரப்போகுது. கணவர்கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. கணவரோட உறவுக்காரங்கிட்ட வீண் வாக்குவாதம் வேணாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல வெற்றி வாகை சூட போறீங்க. உங்களுடைய ஞாபக சக்தி, அறிவாற்றல் எல்லாமே பல மடங்கு உயர போகுது. உங்களுடைய எதிர்கால கல்வி திட்டங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற்றிக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். ஸோ ஒட்டு மொத்தமா மீன ராசிக்காரங்களே, எந்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாரோ, இதெல்லாம் நினைச்சீங்க பயந்துட்டு இருந்தீங்களோ, அது எல்லாமே இப்போ உங்களுக்கு ஈஸியா சாதகமா முடிஞ்சு வரப்போகுது. ஸோ இது வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். குறிப்பிட்ட ஒரு பதினைந்து விஷயம் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். மொதல் விஷயம், உங்களுடைய அனுபவமும் ஆளுமையும் அதிகரிக்கிறதுக்கு வழி பிறக்கும். ரெண்டாவது விஷயம், குடும்பத்துல மனைவி வழியில உறவுக்காரங்கள், நண்பர்கள் எல்லாருமே பணம் கேட்டு தொல்லை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வரக்கூடிய பணத்தை வந்துட்டு சேமிக்க பாருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை மறைத்து வைக்கிறது சிறப்பு. அதே போல உடன்பிறப்புகள்ல விட்டு கொடுத்து போறது நல்லது. பிள்ளைகள் கிட்ட வாக்குவாதம் வேணாம். உறவுக்காரங்கிட்ட நிதானமா இருந்துக்கோங்க. பிள்ளை பாக்கியத்துக்காக இயங்கியவர்களுக்கு உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. மூணாவது விஷயம், உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மேம்பாடு இருக்கு. இருந்தாலும் நீங்க வந்து எப்பவுமே உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணும். முட்டிக்கு கீழே காலில் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல் பல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. நான்காவது விஷயம், திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இருந்த தடைகள் விலகுது. வீடு, வாகனம், நகை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. புதிய முதலீடுகள் செய்யலாம். திடீர் பயணங்களால வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து அயல்நாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. விசா கிடைக்கும். அடுத்தது ஐந்தாவது விஷயம், வங்கி கடன் உதவியால வீடு கட்டக்கூடிய பணியை பூர்த்தி செய்ய போறீங்க. சொத்து பிரச்சனைல இருந்து அவசரம் வேணாம். அவங்களுடைய வக்கீலை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுங்க. விஐபியுடைய நட்பு கிடைக்கும். அதன் காரணமா சில காரியங்களை சாதிச்சுக்க போறீங்க. ஆறாவது விஷயம், பெண்களை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் உருவாகும். நிறைய புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. இதன் காரணமா உங்களுடைய நிலையில மாற்றம் வரும். ஆன்மீக பெரியவங்களுடைய சந்திப்பு இருக்கும்.
பழனி, திருப்பதி, பத்ரி, கேதார்நாத் இந்த மாதிரி மலைத்தலங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏழாவது விஷயம், படிப்புல கவனத்தை வந்து சிதற விடாதீங்க. போட்டி விளையாட்டுகள்ல பதக்கம் பாராட்டுகள் கிடைக்கும். புதன்கிழமைகள்ல பெருமாளுக்கு, கருடனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வதனால நன்மைகள் உண்டு. அதே போல வியாழக்கிழமைகள்ல குரு பகவானை வழிபாடு செய்ய மேன்மை உண்டாகுது. எட்டாவது விஷயம், கௌரவ பதவிகள் தேடி வரும். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீங்க. சவால்கள்ல வெற்றி பெறுவீங்க. ஒன்பதாவது விஷயம், மனைவிக்கு கால் வலி, கழுத்து வலி இதெல்லாம் வந்து போகும். அது போல கணவருக்கு தான். அதே போல வீட்டுல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுங்க. அதை வந்து பெருசுப்படுத்தாதீங்க, அப்படியே விட்டுருங்க, அதுவே சரியாயிடும். அது பத்தாவது விஷயம், உங்களுக்கு உத்தியோகத்துல மதிப்பு மரியாதை கூடுது. சமுதாயத்திலையும் தான். சில வந்து சுய தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். பதினோராவது விஷயம், உடல் ஆரோக்கியத்துல தோல் மற்றும் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏதாவது ஒரு சின்னதா வந்து பாக்குறீங்க, உடல் உபாதைகள் இருக்கு அப்படின்னாக்கா உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை எடுத்துக்கோங்க. பன்னிரெண்டாவது விஷயம், பண விஷயத்துல ஏமாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடைமைகள் வந்து பத்திரமா பாத்துக்கோங்க. பதிமூணாவது விஷயம், நிலம் தொடர்பான பிரச்சனைகள் வரும். தூக்கம் இல்லாம ஒரு பய உணர்வு ஏற்படும். ஆனா அது வந்து நிரந்தரமா இருக்காது, விலகி போகும். பதினான்காவது, வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தடாலடியாக சில மாற்றங்களை செய்வீங்க. பெரிய முதலீடு செய்து மாட்டிக்காதீங்க. சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுங்க, நல்லது. அதே போல வாடிக்கையாளர்கிட்ட கனிவா நடந்துக்கோங்க. எதிர்ப்பையும் தாண்டி லாபம் உயரும். வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கோங்க. பதினைந்தாவது விஷயம், உங்க வேலையில சுமை அதிகமாகும். ஆனா இது வரைக்கும் இருந்து வந்த தொல்லைகள் எல்லாமே மாறிடுது. பழைய அதிகாரிகள் வேற இடத்துக்கு மாறிட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துக்கு வரக்கூடிய புதிய அதிகாரியால உற்சாகத்தை அடைவீங்க. அவங்க உங்களுக்கு ஆதரவா செயல்படுவாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். அதை தாண்டி ஒரு பதினைந்து விஷயங்கள் வந்துட்டு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை பார்த்துருக்கோம். ஸோ இது வரைக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, பரவாயில்லடா, இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு மாற்றம் வருதுன்னு உணர்ந்திருக்கும். இப்போ தனிப்பட்ட முறையில நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. இதுல முதல்ல இருக்கக்கூடிய பூரட்டாதி வரவு அதிகமாகும். அதாவது இவரால இந்த வக்கர காலத்துல சங்கடங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்குது. எதிர்பார்த்த நன்மைகள் நீங்க அடைய போறீங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். வருமானத்தின் தடைகள் விலகுது. குடும்பத்துல அமைதியான நிலை ஏற்படும். உறவுக்காரங்கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. தொழில் வியாபாரத்துல ஆதாயம் உண்டாகுது. இதோட முயற்சிகள்ல இருந்த இழுபறி, வருமானத்துல தடை எல்லாமே விலகுது. உங்களுடைய நிலைமை அப்படிங்கிறது சீராக போகுது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. வருமானம் உயரும், பொன் பொருள் சேரும், எதிர்பார்ப்பு நிறைவேறுது. ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இப்ப சரியாக போகுது. தொழில் வியாபாரம் இதெல்லாம் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். மனசுல இந்த குழப்பங்கள் விலகுது. கூட்டுத்தொழில் செய்யறவங்களுக்கு அதுல கூடிய பிரச்சனைகளுமே சரியாகுது. தொழில் ரீதியா வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, உடல் ரீதியா, குடும்ப ரீதியா எல்லா விதங்களிலுமே ஒரு மாற்றம் வரும். அது உங்களுக்கு சாதகமா தான் அமையும். அடுத்த உத்திரட்டாதி நட்சத்திரம். எல்லா விதங்களிலுமே வருமானம் உயருதுங்க. வீட்டுல மகிழ்ச்சி இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. அதாவது இந்த வக்ரகாலம்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாதிப்புல இருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்குறாரு. வழக்கமான முயற்சிகளை கூட எந்த வித தடையும் இல்லாம நிறைவேறும். திட்டமிட்ட செயல்பாடுகள் லாபம் உண்டாகுது. பிரச்சனையே வந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய சக்தி ஏற்படுது. பணியில் இருந்த நெருக்கடிகள் தீருது. நீங்க எதிர்பார்த்தபடியே அதிர்ஷ்டமும் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டமான பலன்களும் உங்களுக்கு வந்து நன்மையை கொடுக்க போகுது.
இதோட கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு உங்க நிலையில உயர்வு ஏற்படுது. தொழில் இருந்த பிரச்சனைக்கு முடிவு வருது. வியாபாரத்தில் லாபத்தை அதிகமா கொடுக்குறாரு. எதிர்பாராத நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு அதுல இருந்து விடுதலை. ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகள் நீங்குது. மத்தபடிங்க தொழில் ரீதியா இல்ல வேலை பார்க்குறீங்களா, உத்தியோகத்துல இருக்கீங்களா, பெண்களா இருக்கீங்களா, யாருக்குமே கல்வி ரீதியா, உடல் உபாதைகள் ரீதியா, குடும்ப ரீதியா எல்லாமே சிறப்பா தான் இருக்கு. குறிப்பா குடும்பத்தில் கூடிய பிரச்சனைகள் மறையுது. மனசுல இருந்த அந்த இனம் புரியாத சங்கடங்கள், பயங்கள் எல்லாமே சரியாகுது. வருமானம் உயருது. செலவுக்கு ஏத்த மாதிரியே வருமானத்துக்கு குறைவு இருக்காது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வெளிநாட்டு தொடர்புடைய வருமானம் இருக்கு. ஒரு சில வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்களே, அந்த முயற்சிகளுக்கு இப்போ வந்து யோகம் இருக்கு. இதை அடுத்து ரேவதி நட்சத்திரம். உங்களை பொறுத்தவரைக்கும் சனீஸ்வர பகவான் நினைத்த காரியங்களை நிறைவேற்றி கொடுக்குறாரு. முயற்சிகளை கூட லாபம் மாத்தி கொடுக்குறாரு. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. முன்ன இருந்து எந்த ஒரு சங்கடமே இப்ப இருக்காது. எல்லாமே முடிவுக்கு வருது. தடைப்பட்ட முயற்சிகள் கூட இப்ப முடிவுக்கு வருது. பணவரவு அதிகமாகுது. சிலருக்கு வந்து புதிய சொத்து சேர்க்கை ஏற்படுது. பழைய சொத்து பிரச்சனைகள் கூட இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். ஒரு சிலர் வந்து பார்த்தோம்னா தொழிலுக்காக இல்ல வேலைக்காக வெளியூர்ல வெளிநாட்டுல போயிட்டு தங்கியிருப்பீங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு. அந்த நிலையில மாற்றம் வருது. குடும்பத்தோட வந்து வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. புதிய பொறுப்புகள், பதவிகள் வந்து சேரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பணவரவு அதிகமாகுது. கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. பொன் பொருள் சேர்க்கை இருக்குது. எதிர்ப்புகள் நீங்குது. உத்தியோகத்துல எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்குது. தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகமாகுது. புதிய முயற்சிகள் வெற்றி பெறுது. உடல் ஆரோக்கியம் சீராகுது. உங்களை விட்டு விலகி போன உறவுகள்லாம் இப்போ உங்ககிட்ட வந்து உறவாடுவாங்க. இதோட குடும்பத்துல கூடிய குழப்பங்கள் தீருது. மேலும் தொலைந்து போன பொருட்கள் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருது. தொழில்ல எதிர்பார்த்தபடியே புத்திசாலித்தனமாக செயல்பட்டு லாபத்தை பார்க்க போறீங்க. வேலையில இருக்கீங்களா, உங்களுக்கான உயர்வு உண்டாகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நினைச்சது எல்லாமே சாதிச்சுக்க போறீங்க. குறிப்பா பொன் பொருள் சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. இதுல கல்வியை பொறுத்த வரைக்கும் தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு இருக்கு. இருந்தாலும் ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சி நடக்கும். புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தம்பதிகளுக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்து போறீங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை கூடுது. நேர்மையான வழியில செல்வதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே மறைந்து ஒட்டு மொத்தமா குடும்பத்துல குதூகலம் உண்டாகுது. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த வக்ரகாலம்ங்கிறது மீன ராசிகளுக்கு வாழ்க்கையே முடிஞ்சுடா அப்படின்னு வாழ்க்கையோட கடைசி தருணத்துல நிற்கக்கூடிய ஒருத்தனுக்கு திடீர்னு ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தான் சனீஸ்வர பகவான் மீன ராசிகளுக்கு கொடுத்திருக்கிறார். அதை கரெக்டா பயன்படுத்துங்க. பயன்படுத்த முடியல கூட பரவாயில்லைங்க, அறகுறையா பயன்படுத்துறன்ற பேர்ல ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி வச்சிடாதீங்க. திட்டமிட்டு யோசிச்சு செயல்படுங்க. எல்லாரையும் நம்பி ஏமாந்ததை தயவு செஞ்சு தவிர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இவர் தரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நினைச்சிருக்குனாக்கா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நவகிரகங்களை வீற்றக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இதோட எட்டு பேருக்கு அன்னதானம் செய்ய எந்த விஷயத்துல நீங்க தடுமாறி நின்னாலும் சரி, சின்னதா கூட உங்களுக்கு பாதிப்பு வராம இந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுக்கும், பாதுகாத்தே நிற்கும். வாழ்த்துக்களுங்க. இந்த பயிற்சிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு மாற்றம் தான்.